V.Jeyanthi vlog வீடியோவுக்கு இன்றைக்கு நான் அரியவரம் செய்து போட போகிறேன். என்னுடைய முறைப்படி சுகமான வழியிலே ஒரு சீனி அரியதரம் செய்து போட போகிறேன். முத முதலாக ஒரு சீனி அரியதரம் செய்து போட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் இதால் ரெண்டு சுண்டு சிவப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு சுண்டு பசுமதி அரிசி எடுத்திருக்கிறேன். மூன்று சுண்டு அரிசி, இதால் மூன்று சுண்டு அரிசி எடுத்து எடுத்து ஊற போட்டு ரெண்டு மத்தியாலம் ஊற போட்டு வடித்து வச்சிருக்கிறேன் இதுக்குள்ள. அடுத்தது சீனி வேணும். சீனி இதால் ஒரு சுண்டு அரிசிக்கு இதால் முக்கால் கப்பு சீனி போட்டு மூன்று படி அரிசிக்கு மூன்று கப்பு சீனி போட போகிறேன். எண்ணெய், ஒரு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் உப்பு தண்ணி கழிக்க போகிறேன். அது அவ்வளோதான். இதை இப்போ அடித்து எடுத்து போட்டு மிச்சம் சொல்கிறேன், செய்யக்க சொல்கிறேன். தண்ணியை வடித்து அடித்து எடுத்து வச்சிருக்கேன். இதில் இதை இப்போ அடிக்க போகிறேன். அடித்து கொஞ்சம் குருணி எடுத்து போட வேணும். அதோட சேர்த்து நான் இதோட அரிக்கல. இது கொஞ்சம் பெரிய அரிதட்டு, கொஞ்சம் பெரிய அரிதட்டாக தான் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கண்ணுள்ள அரிதட்டாக எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ள கொஞ்சம் குருணி எடுத்து போடணும். இது செய்கிறது நல்ல சுகம் சுகம், ஒரு உதவும் இல்லை. அரிசியை ஊற போட்டுட்டு சீனியை விட அரிசி அரைச்சி போட்டு கொஞ்சம் குருணி போட்டு செய்கிறது நல்ல சுகமான வேலை. அரைச்சுண்டு ஒரு முக்கால் சுண்டு அளவு குருணி எடுத்து வச்சு அரைச்சுண்டு கொஞ்சம் குருவிய எடுத்து வச்சுக்கிறேன். அதை இதுக்கா கொட்டி எந்த கப்பால் அரிசியை அளந்தோமோ அதே கப்பால் சீனியை அளந்து போட்டு இந்த கப்பால் ரெண்டு கப்பு சிவத்த பச்சை அரிசியும் ஒரு கப்பு வெள்ளை பசுமதி அரிசியும் எடுத்தேன் நான். அப்போ இதால் இப்போ நல்லா முட்டை எடுக்காம இப்படி இப்படி மூன்று வர மூன்று பணி சீனி போட, இதால் மூன்று கப்பு சீனி போட போகிறேன். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ ஒரு கிலோ சீனி வருது. கொஞ்சம் தான் கிடக்குது. ஒரு கிலோ சீனி போட்டிருக்கிறேன் இதுக்குள்ள. மூன்று பணி, அது பெரிய கப்பண்ட வழியா ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சீனி போட்டால் கணக்காக வரும். ஒரு கிலோ ஓ ஒரு கிலோ அரிசி அளந்து போட்டிங்கன்னா ஒரு கிலோ சீனி. நான் கப்பாலே அளந்தெடுத்தபடியாக கப்பிൻ്റെ அளவு சொல்கிறேன் உங்களுக்கு. இதுக்குள்ள ஒன்றும் செய்ய தேவையில்லை. இதுக்குள்ள எப்படி கலந்து இந்த சீனியை கலந்துட்டு கலந்து கொண்டு வரவே அரியோரம் கணக்காக வரும். இதுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு தண்ணி தெளிக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு தண்ணி மட்டும்தான், இந்த இது ஒரு கொஞ்சம் ஒரு வளவு அந்த இனிப்புக்கு இதை கொடுக்கறதுக்காக கொஞ்சம் தண்ணி, இது மட்டும்தான் தண்ணி தெளிக்கிறேன் நான். இதுக்கு வந்து தண்ணி ஒன்றும் தெளிக்க மாட்டேன். இப்படியே குழைக்க இதே மாவில் கணக்காக வரும் அரியோரம். அரியோரம் சொல்கிறது பெரிய வேலையண்டு இல்லை. எல்லாரும் இதைத்தான் சொல்லி நான் கஷ்டம் கஷ்டம் உண்டு. ஆனால் இது வந்து சுகமான வேலை. இந்த இப்படி குழச்சி கொண்டு வரவே அது தண்டு வாடலே அது தண்டு வருது. ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. இப்படியே கலந்து கொண்டு வந்தாலே இந்த ஒரு தண்ணி பதமாக வந்துட்டுது. உடனே ஒரு ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு உடனே சுடலாம். ஆனால் அப்படித்தான் செய்கிறேன் நான். ஆனால் நல்லா வரும். நீங்கள் பாருங்கோ. முதல் முதல் என்னோட யூடியூப்பு போட போகிறேன் சமையல் வீடியோ அரியோதரம் இனிப்பா இனிப்பில் தொடங்குவோம் வந்துட்டு இப்போ செய்து போடுறேன். என்னோட சேனலை பாருங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இங்கே செய்து பார்த்துட்டு எப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்டில் எழுதுங்கோ. நல்ல சுகம். இது வந்து சுகமான பலகாரம் உண்டா, எனக்கு இதுதான் சுகமான பலகாரமா தெரியும். ஆனால் எல்லாரும் கஷ்டப்படி நம்ம செய்யறே வருது இல்லை வருது இல்லையாண்டு இதை பாருங்க. சீனி அடிச்சு சீனி அடிக்கவும் இல்லை, அப்படியே முழுசாக தான் போடுறேன். இதுக்குள்ள போட்டு செய்கிறேன் குழைக்கிறேன்னு பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த தண்ணி பருமா வந்துட்டுது, தண்ணியாக வருது. ஒரு கொஞ்சம் அந்த உப்பு தண்ணி மட்டும்தான் விட்டேன் நான், வேறு ஒன்றும் விடையில. அரிசி அடித்து இந்த உப்பு தண்ணி மட்டும்தான் விட்டேன் நான். ஒரு சொட்டு உப்பு தண்ணி வதக்கினான் அந்த இனிப்பு காட்டணுன்றதுக்காக. இந்த இப்போவே வந்துட்டுது. இது சுடுற மாதிரியே வந்துட்டு இந்த பாருங்க நல்லா சுகம். நீங்கள் இதே இதில் செய்து பாருங்க, நல்லா நல்ல இதாக வருது.
ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சீனி போடுங்க. நீங்கள் அப்படி சொல்கிறேன்டா அப்படி போடுங்க. இல்லாத நீங்கள் எந்த கப்பாலே அளந்து எடுக்கிறீங்களோ அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு பரதடவி அந்த முக்கா கப்பு முக்கா கப்பில் அந்த மூடுற மாதிரி அவ்வளோ சீனி எடுத்தீங்களா? நான் இப்போ போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அதால் ஃபுல் கப்பு மூன்று கப்பு எடுத்தேன் நான் அரிசி அரிசி எடுத்தேன். ஆனால் ரெண்டு அரிசியும் கலந்து எடுப்போம், நல்லா வரும். ரெண்டு அரிசியும் கலந்து எடுத்தால் தான் அரியவரம் நல்லா வரும். அது சில பேர் தனியாக சுடுறவே தான், அந்த சிவப்பு பச்சை அரிசியில் சுடுறவே இல்லை வெள்ளையில் சுடுவினா முள்ளுக்கு மா மாதிரி எல்லாமே இருக்கும். இது நல்லா மொறு மொறுண்டு நல்லா வரும். நீங்கள் செய்து பாருங்க. செய்து பாருங்க. தேவையான அளவு எண்ணெயை விட்டுட்டு இருக்குல்ல. ஓகே, செய்து காணாட்டி பார்த்து விடுவேன். என்னுடைய மாவை இப்போ பார்க்க போகிறோம். இது வந்துட்டு தண்ணியாக வந்துட்டு இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இதுக்குள்ள எண்ணெய் கொஞ்சம் விடலாம். விட்டுட்டு இதுக்குள்ள ஒரு எண்ணெய் அங்கே வரும். இதுக்கு விடுற எண்ணெய் எவ்வளோ இருந்தாலும் விட்டு ஒட்டாத மாதிரி நாங்கள் குள்ள பண்ணலாம். அது இதுக்குள்ளே வரும். இந்த பாருங்க நல்லா வந்துட்டு இதுக்குள்ள நல்லா இதாக வந்துருக்குது. எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு ஒட்டாமல் பாருங்க. தண்ணி பருவமாக தான் கொஞ்சம் இதாக தான் வந்து இப்படி இப்படி போட்டு போட்டு எடுக்க கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் இருக்கும். ஆனால் அரியதிரம் நல்லா வரும் பாருங்க. நாங்கள் புட்டு வச்சிருக்கிறோம். நாங்கள் அதை இப்படியே கொஞ்சம் எண்ணெயை விட்டால் நல்லா பொங்கி வருது. நான் அப்படியே ஒன்றண்டா போட்டால் நான் தனியாக நண்டு செய்கிறபடியாக ஒன்றண்டா போடுறேன். போட்டுட்டு எடுக்கிறேன். அதை நீங்கள் ஆட்கள் இருந்தால் ஒரு ஆள் போட ஒரு ஆள் மழை மலாண்டு செய்திடலாம். இன்னொரு ஆளை வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தட்டாமலுக்கு அப்படி எடுத்து போட நல்லா நல்லா இதான பலகாரமாக வரும். நல்லா அடுப்பி அளவான அளவான சூட்டில் வச்சிருங்க அடுப்பை. ஆகவும் இது கூடாது, கருகி போடும். ஒரு அளவான சூட்டில் வச்சுட்டு இப்படி எடுத்து இப்படி போட்டுட்டா சரி. பெருசாக வேலையாண்டு இல்லை, ஒரு ஆளே செய்து செய்யலாம். ஆனால் கொஞ்சம் இன்னொரு ஆளுண்டா இன்னும் உதவிக்கு நல்லா இருக்கும். இதை செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல எழுதுங்க அப்படி இருக்கு பலகாரம் வந்து அரியோரம். ஒரு பெரிய வேலையாண்டு இல்லை, இது வந்து சும்மா சுகமான வேலை தான். எனக்கு கையை இல்லாது நான் ஆப்ரேஷன் செய்த கை அதை வடிவாக எடுத்து அங்கே கூட இல்லாது நான் அதை காட்டுறதுக்காக எடுத்திருக்கிறேன்.
அடுப்பை ஓரளவு சூட்டால் சூட்டில் விட்டுட்டு செய்யுங்க. கொஞ்சம் கூட்டி விட போகிறேன். அடுப்பை ஆகவும் குறைச்சிட்டு போட்டு நான் சுட்டு கொண்டு வந்துட்டேன். முழுக்க சுட்டுட்டேன். நீங்கள் பாருங்க எப்படி இருக்கண்டு, நல்ல வடிவாக இருக்குது. நல்ல வட்டமாக வடிவாக வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. மூன்று அரை அரை வாசி அரிசி, சிவத்த பச்சை அரிசி ரெண்டு இதுவும் ஒரு வெள்ளை பச்சை அரிசியும் போட்டோம். வெள்ளை பச்சை பசுமதி அரிசி போடுங்க. போட்டு செய்து பாருங்க, நல்லா வரும். அதுக்கு தக்கன அவ்வளவு அரிசி போடுறோம் அளந்து அளவுக்கு சீனி போடுங்க. அதளவுக்கு கொஞ்சம் குறைச்சி போடுங்க. இப்போ ஒரு பனி அரிசின்னு சொன்னால் அந்த முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கீழே கிடந்தால் ஓகே. அந்த அளவு போட்டு வடிவா சுடுங்க. தற்சமயம் அது ஒரு ஒரு கொஞ்சம் உப்பு தண்ணி தான் தெளிக்கிற, வேறு தண்ணி ஒன்றும் விடுற இல்லையா. அதுக்கு தனியாக கொஞ்சம் உப்பு தண்ணி, சீனிக்கு இனிப்பு தானே, இனிப்பு பலகாரத்துக்கு கொஞ்சம் சீனியை உப்பு போட்டால் நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு சொட்டு தெளிக்கிறது. தெளிச்சு போட்டு சுட்டு போட்டு வந்து பாருங்க. தற்சமயம் உங்களுக்கு போடலாம் வந்து அப்படியே கொஞ்சம் கிள்ளி ரவுண்ட் ரவுண்டாயும் போடலாம். இது சட்டை போடணுமெண்டு இல்லை இது. ஆனால் போட்டு செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு கஷ்டமும் இல்லை. இது அரிசி குருணி ஒரு முக்கால் பனி குருணி எடுத்து போடுங்க. மூன்று பனி அரிசி போட்டு நான் ஒரு கப்பால், நீங்கள் அளக்குற கப்பை எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதால அந்த கப்பாலே ஒரு முக்கால் பனி முக்கால் பனி குருணி போட்டிங்களா ஓகே. முக்கால் பனி குருணியும் ஒரு ஒரு கப்புக்கு கீழே சீனியும் போடுங்க. வடிவா சு குழாயுங்க. உடனே அடிச்சு போட்டு உடனே குழாச்சு உடனே சுட்டு நான் இந்த பாருங்க நல்லா இருக்கு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த கமெண்ட் எழுதுங்க. என்னுடைய ஜெயந்தி பிளாக் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.